வணக்கம். இன்னைக்கு நாம ஸ்ரீமத் சுவாமி சித்பாவானந்தரோட டெய்லி டிவைன் டைஜஸ்ட்ல இருந்து ஒரு சிந்தனைய கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது வந்து நவம்பர் பதிமூணாம் தேதிக்கான குறிப்பு. தலைப்பு கிருஷ்ணரின் புல்லாங்குழல். ரொம்ப சாதாரணமா தெரியிற ஒரு புல்லாங்குழல், ஆனா அது வழியா எப்படி ஒரு ஆழமான ஒரு நிலையான செய்தி வருதுன்னு இது சொல்லுது. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த புல்லாங்குழலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த குறியீட்டு அர்த்தம் என்ன, அது நம்ம வாழ்க்கைக்கே நம்ம புரிதலுக்கு என்ன சொல்ல வருதுன்னு கொஞ்சம் பார்க்கலாம். இதுல நிறைய விஷயம் இருக்கு யோசிக்கிறதுக்கு. சரி, முதல்ல இந்த குறிப்பு சொல்ற ஒரு முக்கியமான விஷயத்துல ஆரம்பிக்கலாம். கிருஷ்ணரோட புல்லாங்குழலுக்கு ஒரு நித்தியமான செய்தி இருக்குன்னு சொல்றாங்க. அது வெறும் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லையா, எப்பவும் அதிர்வோட இருக்கு. அதுதான் ஒலி யதார்த்தம், அதாவது சவுண்ட் ரியாலிட்டி அப்படின்னு சொல்றாங்க. அது என்னங்க ஒலி யதார்த்தம்? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
ம் கண்டிப்பா. ஒலி யதார்த்தம்ங்கிறது கொஞ்சம் ஆழமான வேதாந்த கருத்து. இங்க முழுசா விளக்க நேரம் பத்தாது. ஆனா சுருக்கமா சொன்னா, இந்த பிரபஞ்சத்தோட ஆணிவேர், அதோட அடிப்படை ஒரு விதமான ஒலி அல்லது அதிர்வுன்னு வச்சுக்கலாம். சில தத்துவங்கள்ல நாத பிரம்மம்னு கூட சொல்லுவாங்க. அதாவது இந்த புல்லாங்குழல் இசை இருக்கு இல்லையா, அது வெறும் காதுக்கு கேட்குற சத்தம் மட்டும் இல்ல, அது வந்து இந்த பிரபஞ்சத்தோட அடிப்படை உண்மை, அந்த தெய்வீக அதிர்வு, அதோட கனெக்ட் ஆனதுன்னு சொல்றாங்க.
ஓ, அப்படியா? சரி சரி. வெறும் சவுண்ட் இல்ல, அதுக்கு மேல ஒரு டீப்பான மீனிங் இருக்கு இல்லையா? இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஆனா பாருங்க, இவ்ளோ பெரிய விஷயம் சொல்ற இந்த புல்லாங்குழல், அதோட ஆரம்பம் பார்த்தா ரொம்ப சிம்பிள். இது ஒரு சாதாரண நாணல் புல், தரையில வளர்றது, ரொம்ப வீக்கான ஒரு மெட்டீரியல். கவனிக்காம யாராச்சும் மிதிச்சா கூட அவ்வளவுதான், உடைஞ்சு போயிடும், யூஸ் இல்லாம போயிடும். இது எதுக்கு இங்க இம்பார்ட்டன்ட்டா சொல்றாங்க?
ஆமா, அது மிக சரியான கேள்வி. அந்த நாணல் புல்லோட பலவீனம், அதோட அந்த சாதாரண தன்மை, அதுதான் இங்க மெயின் சிம்பல். அந்த ஈஸியா உடையிற ஒரு சாதாரண நாணல் புல் வந்து ஒரு சராசரி மனுஷனை குறிக்குது. இன்னும் சரியா சொல்ல போனா, ஒரு பெரிய நோக்கம் இல்லாம சும்மா உலக விஷயங்களையே கவனமா இருக்கிற ஒரு மனுஷனோட நிலைமைய குறிக்குது.
நீங்க சொல்றது உலக விஷயங்கள்ல கவனம் செலுத்துறது தப்புன்னு வருதா? ஏன்னா நம்ம எல்லாரும் டெய்லி லைஃப்ல அதோட தானே டீல் பண்ண வேண்டியிருக்கு.
இல்ல இல்ல, அப்படி இல்ல. உலக விஷயங்கள்ல இருக்கிறது தப்பு கிடையாது. ஆனா அந்த நாணல் புல் எப்படி இருக்கு? கவனக்குறைவா மிதிபட்டா என்ன ஆகும்? உடைஞ்சு யூஸ் இல்லாம போகுது இல்லையா? அதே மாதிரி தான் மனுஷனும். உலக இன்பம், ஆசை, ஈகோ இதுல சிக்கி கண்ட்ரோல் இல்லாம, ஒரு ஹையர் கோல் இல்லாம அதுலயே மூழ்கிட்டா அப்போ அவன் அந்த மிதிபட்ட நாணல் மாதிரி ஆகிடுறான். அவனோட உண்மையான பொட்டென்ஷியல், அவனோட இன்னர் பவர் அது வெளிப்படாம வேஸ்ட் ஆகிடுது. அதைத்தான் சொல்றாங்க, சும்மா புலனின்பத்துக்காகவே வாழ்ந்தா உள்ள ஒண்ணும் இல்லாம போயிடும் அபாயம் இருக்கு.
ஓஹோ, புரியுது. கவனக்குறைவு, ஒரு குறிக்கோள் இல்லாம இருக்கிறது, ரொம்ப பற்றுதல், இதுதான் அந்த மிதிபடுற ஸ்டேஜ். சரி, ஆனா அந்த நாணல் புல் வெறும் புல்லாவே இல்லாம புல்லாங்குழலா மாறுது. அது எப்படி?
குறிப்புல சொல்றாங்க, அதுல சில ஓட்டை போடும்போது அதுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி வருதுன்னு. ஆமா, அந்த ஓட்டை போடுறது, துளைகளிடுறது, அது ஒரு முக்கியமான ஸ்டெப். அது தானா நடக்காது, அது ஒரு ப்ராசஸ், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். அந்த நாணல் புல் புல்லாங்குழலா மாறணும்னா சில மாற்றங்களுக்கு அது உட்படணும். அந்த துளைகள் வந்து மனுஷ வாழ்க்கையில தேவைப்படுற ஒரு தயாரிப்பை குறிக்குது.
தயாரிப்புன்னா என்ன மாதிரி மாற்றங்கள்? எப்படி சொல்றீங்க?
ம் அது பலவிதமா இருக்கலாம். ஒரு டிசிப்ளின், செல்ஃப் கண்ட்ரோல், பிராக்டிஸ், தியாகம் பண்றது, இல்லனா தன்னைத்தானே அனலைஸ் பண்ணி தன்னிடம் இருக்கிற குறைகளை நீக்கிறது, தேவையில்லாத அட்டாச்மெண்ட்ஸை விடுறது, இப்படி பல விஷயங்கள். எப்படி நாணல்ல ஓட்ட போட்டாதான் மியூசிக் வருமோ, அதே மாதிரி மனுஷன் தன்னைத்தானே சில பயிற்சிகள் மூலமா இல்ல லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மூலமா கத்துக்கிட்டு தன்னை பக்குவப்படுத்திக்கிட்டாதான் அவன் ஒரு ஹையர் பர்பஸுக்கான கருவியா மாற தகுதி பெறான். சும்மா இருக்கிற நாணல் இல்ல, இசைக்க தயாரா இருக்கிற புல்லாங்குழல்.
அருமை. சும்மா இருந்தா போதாது, ஒரு சேஞ்ச், ஒரு தயாரிப்பு வேணும். சரி, இப்படி தயார்படுத்தின புல்லாங்குழல கிருஷ்ணர் எடுத்து வாசிக்கிறார். அப்ப என்ன ஆகுது? அந்த மியூசிக் எப்படி இருக்கும்?
குறிப்புல சொல்ற மாதிரி கிருஷ்ணர் தன்னோட தெய்வீக மூச்சு காத்த அதுல ஊதும்போது அதிலிருந்து வர்ற மெல்லிசை வந்து சாதாரணமானதில்ல. அது ஒரு மேஜிக் மாதிரி. அது இந்த பிரபஞ்சம் முழுசையும் எல்லா உயிர்களையும் கிருஷ்ணரோட பிரசன்ஸோட, அந்த டிவைன் ஃபீலிங்கோட ஒன்னா இணைக்குதாம். அதாவது அந்த மியூசிக் தனி மனுஷனை தாண்டி யூனிவர்ஸையே கவர் பண்ணுது. ஒரு சாதாரண புல் சரியா பக்குவப்படுத்தப்பட்டு தெய்வீக தொடர்பால ஒரு காஸ்மிக் பவரா மாறுது. இதுதான் இந்த உருவகத்தோட ஹை பாயிண்ட்.
கேட்கவே ஒரு மாதிரி மெய்சிலிர்க்குது. ஒரு ஆர்டினரி மனுஷன் தன்னை கரெக்டா தயார்படுத்திட்டு ஒரு ஹையர் பவருக்கு தன்னை அர்ப்பணிச்சா அவன் மூலமா இந்த யூனிவர்ஸையே ஒன்னாக்குற சக்தி வெளிப்பட முடியும்னு சொல்றீங்களா?
ஆமா, அதத்தான் இந்த உருவகம் ரொம்ப அழகா சொல்லுது. ஒரு மனுஷன் இந்த புல்லாங்குழல் மாதிரி தன்னை முழுசா தெய்வீகத்துக்காக கொடுக்கும்போது அவனோட ஈகோ, சுயநலம் எல்லாம் போயிடுது. அவன் ஒரு பியூர் இன்ஸ்ட்ருமெண்டா மாறுறான். அப்போ அவன் செய்யற வேலை, அவனோட பேச்சு, அவன் வாழ்க்கை எல்லாமே அந்த டிவைன் மியூசிக், அந்த டிவைன் பர்பஸ் அதை ரிஃப்ளெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அவன் மூலியமா நல்லது நடக்கும், மத்தவங்களுக்கு அமைதி கிடைக்கும், கைடன்ஸ் கிடைக்கும்.
ஆனா இங்க ஒரு வார்னிங் மாதிரி கூட இருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜ் பெர்மனண்டா? ஒரு தடவை புல்லாங்குழல் ஆயிட்டா அப்படியே இருந்துடலாமா?
அதுதான் முக்கியமான கேள்வி. குறிப்பும் அதையும் சொல்லுது. ஒரு மனுஷன் இந்த அர்ப்பணிப்பு நிலையிலிருந்து கொஞ்சம் விலகி திரும்பவும் உலகப்பற்று, சின்ன சின்ன சந்தோஷம், தன்னோட சுயநலம் இதுக்கெல்லாம் திரும்பினா என்ன ஆகும்? அவன் திரும்பவும் அந்த முதல் ஸ்டேஜுக்கே, அந்த உடஞ்ச நாணல் நிலைக்கே போயிடுறான். அவன்கிட்ட அந்த டிவைன் மியூசிக் வராது. அவனோட பவர் சிதறி அவன் யூஸ்லெஸ் ஆயிடுறான்.
அப்போ இது ஒரு கண்டினியூஸ் எஃபர்ட் மாதிரி. அந்த புல்லாங்குழல் அதோட தன்மையை தக்க வச்சுக்க தொடர்ந்து அந்த டிவைன் கனெக்ஷன்ல இருக்கணும் இல்லையா? கொஞ்சம் கவனம் மாறினாலும் திரும்ப பழைய நிலைமைக்கு போயிடும் டேஞ்சர் இருக்கு.
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க.
இது ஒரு நிலை இல்ல, இது ஒரு ப்ராசஸ், ஒரு கண்டினியூஸ் ஜேர்னி. அந்த அர்ப்பணிப்பையும் அந்த தூய்மையையும் தொடர்ந்து மெயின்டைன் பண்ணணும். இல்லைன்னா அந்த மியூசிக் நின்றுடும், அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் உடைஞ்சிடும். இது வந்து ஆன்மீக பாதையில இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான ரிமைண்டர்.
உண்மைதான். சரி, இந்த குறிப்போட கடைசி பகுதிக்கு வருவோம். இது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். தூய்மையில் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும் ஆன்மாக்கள் கிருஷ்ணரின் புல்லாங்குழலை கேட்கும் திறனை பெறுகிறார்கள். மேலும் அவர்கள் கடவுளை நோக்கி திரும்புகிறார்கள். இது என்ன சொல்ல வருது?
இதுதான் இந்த முழு உறவத்தோட சென்ட்ரல் ஐடியானே சொல்லலாம். அந்த தெய்வீக இசையை கேட்க, அதாவது அந்த டிவைன் கைடன்ஸை உணர, உண்மையை தெரிஞ்சுக்க, இல்ல அந்த தெய்வீக நோக்கத்துக்கான ஒரு கருவியா மாற என்ன தேவை, அதை இது தெளிவா சொல்லுது. ரெண்டு விஷயம்: தூய்மை, அப்புறம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுதல்.
தூய்மைனா என்ன? வெறும் பாவம் செய்யாம இருக்கிறது மட்டுமா, இல்ல வேற டீப்பா ஏதாச்சும் அர்த்தம் இருக்கா?
தூய்மைங்கிறது வெறும் நெகட்டிவ் விஷயம் இல்ல, அதாவது கெட்டதை செய்யாம இருக்கிறது. அது ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்டும் கூட. மனசு தூய்மையா இருக்கிறது, பொறாம, கோவம், பேராசை மாதிரி நெகட்டிவ் எண்ணம் இல்லாம இருக்கிறது. எண்ணங்களோட தூய்மை, அதாவது நல்லதையே நினைக்கிறது, நல்ல நோக்கத்தோட செயல்படுறது. செயல்கள்ல தூய்மை, நேர்மையா மத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காம இருக்கிறது. இந்த தூய்மை இருந்தாதான் மனசு தெளிவா இருக்கும். அந்த தெளிவான மனசுல தான் தெய்வீக ஒளிய, அந்த கைடன்ஸை உணர முடியும்.
சரி, அப்போ தயார்படுத்திக் கொள்ளுதல்ங்கிறது ஏற்கனவே ஓட்ட போடுறத பத்தி பேசணுமே, இதுவும் அதுவும் ஒண்ணா?
ரெண்டும் சம்பந்தப்பட்டது தான். தயார்படுத்திக்கிறதுங்கிறது வந்து ஒரு தொடர்ச்சியான ஒரு கான்ஷியஸ் எஃபர்ட். மெடிடேஷன், பிரேயர், நல்ல புக்ஸ் படிக்கிறது, செல்ஃப் கண்ட்ரோல் பிராக்டிஸ் பண்றது, சேவை செய்யறது, இப்படி பல வழியில நம்மள நாம தயார்படுத்திக்கலாம். எப்படி ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிக்கிறதுக்கு முன்னாடி அதை டியூன் பண்ணுவோமோ, அதே மாதிரி நம்மள நாம அந்த டிவைன் காலை ரிசீவ் பண்றதுக்கு ஏத்த மாதிரி டியூன் பண்ணிக்கணும். இந்த தூய்மையும் தயார் நிலையும் இருந்தாதான் அந்த புல்லாங்குழல் இசை நமக்குள்ள கேட்கும், நம்மள கடவுள் பக்கம் திருப்பும்.
அப்போ கடவுளை நோக்கி திரும்புறதுங்கிறது தானா நடக்காது, அதுக்கு நம்ம சைடுல இருந்து முயற்சியும் ஒரு தகுதியும் தேவைன்னு சொல்றீங்க.
ஆமா, அது ஒரு கிஃப்ட் மாதிரி. ஆனா அந்த கிஃப்ட வாங்கிக்க நம்ம தகுதியானவங்களா ஆகணும். குறிப்பு கடைசியில இந்த கருத்து பாகவதம் ஆதாரமா இருக்குன்னு சொல்லுது. பாகவதம் வந்து ஹிந்து மதத்துல ரொம்ப முக்கியமான புராணம். குறிப்பா கிருஷ்ணரோட வாழ்க்கை, அவரோட லீலைகள், டீச்சிங்ஸ் பத்தி விரிவா சொல்லும். இது சுவாமி சித்பாவனந்தரோட கருத்து, சும்மா கற்பனை இல்ல, அதுக்கு ஒரு சாஸ்திர பேஸ் இருக்குன்னு காட்டுது.
ரொம்ப நன்றி. இவ்வளவு ஆழமான கருத்துக்கள் இருக்கிற ஒரு சிம்பிளான உருவகத்தை நாம இன்னைக்கு பார்த்தோம். அப்போ இன்னைக்கு நாம சுவாமி சித்பாவனந்தரோட இந்த சிந்தனையிலிருந்து எடுத்துட்டு போக வேண்டிய மெயின் பாயிண்ட்ஸ சுருக்கமா சொன்னா,
முதல்ல, ஒவ்வொரு சாதாரண மனுஷனுக்குள்ளயும் ஒரு பெரிய பொட்டென்ஷியல் தூங்கிட்டு இருக்கு. ஒரு சாதாரண நாணல் புல் மாதிரி இருக்கிற நாம நம்மள ஒரு ஹையர் பர்பஸுக்காக, டிவைன் வில்லுக்காக அர்ப்பணிக்கும் போது அந்த பவர் வெளிப்பட்டு நாமே ஒரு டிவைன் இன்ஸ்ட்ருமெண்ட், கிருஷ்ணரோட புல்லாங்குழலா மாற முடியும்.
ரெண்டாவது, அந்த நிலைக்கு போனாலும் கூட உலகப்பற்று, சுயநலம், கவனக்குறைவு இதெல்லாம் நம்மள திரும்பவும் பழைய நிலைமைக்கு, அந்த உடைஞ்ச நாணல் நிலைமைக்கு தள்ளிடலாங்கிற டேஞ்சர் எப்பவும் இருக்கு. அதனால கான்ஷியஸ்னஸும் கண்டினியூஸ் எஃபர்ட்டும் முக்கியம்.
மூணாவதா, அந்த தெய்வீக இசையை கேட்க, அந்த கைடன்ஸை உணர, இல்ல அந்த டிவைன் பர்பஸ்க்கு ஒரு கருவியா மாறணும்னா நம்மளோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப முக்கியம். அதுதான் தூய்மை, அப்புறம் நம்மள நாம தயார்படுத்திக்கிறது. இந்த ரெண்டும் இல்லாம இந்த டிவைன் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காதுன்னு இந்த உருவகம் அழகா சொல்லுது.
இது உண்மையிலேயே ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம். நீங்க இதை கேட்டுட்டு இருக்கும்போது உங்களுக்காக ஒரு கேள்வி. உங்க லைஃப பொறுத்த வரைக்கும் இந்த தூய்மைங்கிறது எதை குறிக்குதுன்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை அது உங்க வேலையில நேர்மையா இருக்கிறது, இல்ல உறவுகள்ல உண்மையா நடந்துக்கிறது, இல்ல உங்க எண்ணங்களை கவனமா ஹேண்டில் பண்றது, இப்படி எதுவா வேணா இருக்கலாம். நீங்க ரொம்ப முக்கியமானதா நினைக்கிற ஒரு குறிக்கோளுக்கோ இல்ல நீங்க நம்புற ஒரு உயர்ந்த கொள்கைக்கு உங்களை ஒரு பெட்டர் கருவியா, ஒரு யூஸ்ஃபுல்லான புல்லாங்குழலா எப்படி மாத்திக்க முடியும்? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.